இது போதகர் John Kodiyil அவர்கள் ஆண்டவரின் திட்டம் என்ற தலைப்பில் கற்பித்த போதனையாகும். அவர் The Cochin Lampstand என்ற ஆலயத்தில் போதகராய் இருக்கிறார். நான் ரெபி, இதை உங்களுக்கு Tamil இல் வழங்குகிறேன். கல்விக்கும் திருத்தத்திற்கும் உள்ள வேறுபாடு. ஊட்டிக்கு செல்லும் வழியில் மலைகளுக்கு சற்று முன் நிலத்தை பார்க்க முடியும். அதற்கு ஒரு மெட்டல் ஒயரை வேலியாக வைத்து காக்கப்பட்டிருக்கும். காரில் செல்லும் போது தனியாக ஒரு பலகை ஒன்று உங்களால் பார்க்க முடியும். அதில் மின்சாரம் பாயும் வேலி, அதை தொடாதீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கும். மின்சாரம் பாயும் வேலியானது யானைகளை வெளியே வைக்குமாம். போதகர் கூறுவது என்ன என்றால், அதில் ஒரு பலகை இல்லை என்றால் நீங்கள் அது சாதாரண வேலி என்று எண்ணுவீர்கள். உங்களுக்கு தெரியாதது உங்களை கொன்றுவிடும். என் மக்கள் அறிவில்லாமையினால் அழிந்து போகின்றார்கள் என்று வேதாகமம் கூறுகிறது. அதைதான் தேவன் கூறுகிறார். இதன் வெளிச்சத்திலும் தேவன் கூறுவதிலும் நம்முடைய கைகளை போருக்கும் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிப்பேன் என்று தேவன் கூறுகிறார். நாம் போராடி கொண்டிருக்கும் காரியங்கள் இருக்கிறது. நாம் தேவையில்லாமல் போராடுகிறோம். ஏனெனில் அவர் மேல் பாரத்தை வைக்க கோரி வேதாகமம் கூறுகிறது. நாம் அவரிடம் பாரத்தை வைப்பதாக எண்ணுகிறோம். நாம் சிறு குழந்தையாக இருக்கும்போது நாம் செய்யும் தவறுகளை நம்முடைய பெற்றோர்கள் கண்டு கொள்வதில்லை. உதாரணமாக, ஒரு குழந்தை குளிக்கும் போது சூப் என்று கேட்கும். ஆனால் அவனுக்கு சோப் வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியும். இப்பொழுது வளர்ந்த பிறகு உங்களுக்கு உண்மையில் சோப் வேண்டும், ஆனால் நீங்கள் சூப் வேண்டும் என்பீர்கள் என்றால் அது தவறு. நீங்கள் ஒரு ஹோட்டலிற்கு சென்று சூப்பிற்கு பதிலாக சோப் வேண்டும் என்று கூறுவீர்கள் என்றால் அங்குள்ள வெயிட்டர் உங்களை வினோதமாக பார்ப்பார். அதே போலதான் நாம் ஜெபம் செய்கிறோம். நம்முடைய ஜெபத்தை தேவன் கேட்பதில்லை என்று எண்ணுகிறோம். அது ஏன்? தேவன் மாறுவதில்லை என்று வேதாகமம் கூறுகிறது. அவர் நம்முடைய பிதாவானவர். அவர் அன்பின் தேவன். எல்லா மனிதர்களுக்கும் தேவன் மாறுவதில்லை என்று வேதாகமம் கூறுகிறது. அவர் நம்முடைய பிதாவானவர். அவர் அன்பின் தேவன். எல்லா மனிதர்களும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அப்பொழுது அவர் ஏன் நம்முடைய ஜெபத்தை கேட்பதில்லை? அவர் செவிடு என்பது அல்ல. மேலும் அவர் நம்முடைய ஜெபத்தை கேட்பதில்லை என்பதும் அல்ல. ஆனால் அவர் நம்மை மீண்டும் மீண்டும் திருத்த முயற்சி செய்திருக்கிறார். நாம் சரியாக ஜெபம் செய்வதன் திருத்தத்திற்குள்ளாக நம்மை கொண்டு வரவும். அதனால்தான் அவர் என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிறார். அதனால் நாம் எல்லாரும் திருத்தத்தின் முறையில் இருக்கிறோம். நாம் பார்ப்பது எல்லாவும் பிரச்சனையாக தான் இருக்கிறது. நாம் கர்த்தரிடத்திலிருந்து அவர் திருத்தங்களை பார்க்கும்போது அவர் இதை பார்த்து கொள்வார் என்பது நமக்கு தெரியும். அப்பொழுது நாம் நம்முடைய பாரங்களை அவர் மீது வைக்க முடியும். அந்த பிரச்சனைக்கான தீர்வை அவர் தருகிறார். அவரிடம் கடைசியாக செல்கிறோம். எதுவும் வேலை செய்யவில்லை என்றால் உங்களின் போதகருக்கு போன் செய்வீர்கள். நிறைய வேளைகளில் நீங்கள் மனஸ்தாபப்பட்டு புண்பட்டு இருப்பதால் நீங்கள் போதகரை விழிப்பதில்லை. என்னிடத்தில் இடறலடையாதிருக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்று இயேசு கூறினார். கர்த்தர் நமக்கு முன்பாக ஆசீர்வாதங்களையும் சாபங்களையும் ஜீவனையும் மரணத்தையும் வைத்திருக்கிறார். ஜீவனை தேர்ந்தெடுங்கள்.
யோவான் 14:6 இயேசு இவ்வாறு கூறினார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். உங்களுடைய வாழ்க்கையை பரிசோதித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் விக்கிரகங்களுக்காக சாக்கு கூறுகின்றீர்களா என்பதை பரிசோதித்து பாருங்கள். சிலைகள் அல்லது பணம் அல்லது வாழ்க்கையின் நிலை, உங்கள் வாழ்க்கையில் இவையெல்லாம் தேவனை விட முக்கியமா? உங்களின் நிலையில் உங்களுக்கு சேவை செய்கிறதற்காகவா தேவன் இருக்கிறார்? நீங்கள் இருக்க வேண்டிய இடத்தில் நீங்கள் இல்லை என்றால், நீங்கள் இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கும் இடத்திற்கு எடுத்து செல்வது தேவனின் வேலையா? இது உங்களுடைய சொந்த நோக்கம் இல்லையா? சில வேளைகளில் நாம் உண்மையை விட அதிக பணக்காரர்களாக காட்ட விரும்புகிறோம். போதகருக்கு தன்னோடு கல்லூரியில் படித்த ஒரு நபரை தெரியுமாம். போதகரும் சக மாணவர்களும் அவர் மிகவும் ஏழை என நினைத்தார்களாம். மேலும் அந்த நபரின் தகப்பனார் வெறும் சாதாரண விவசாயி என்பது போல இந்த நபர் காண்பித்தாராம். ஒரு முறை ஒரு ஆசிரியர் மற்ற எல்லா மாணவர்களையும் அழைத்து, இந்த நபருக்கு நாம் எல்லாரும் சேர்ந்து ஒரு ஜாக்கெட் வாங்கி கொடுப்போம் என்று கூறினார்களாம். ஆனால் கல்லூரி முடிந்த பின்பு இந்த நபரின் தந்தை கோடீஸ்வரன் என்பது தெரியுமாம். இந்த நபர் தான் இருப்பதை விட ஏழையாக காண்பிப்பது சிறந்தது என்று எண்ணினாராம். சில மக்கள் தங்களின் உண்மையான நிலையை விட அதிக பணக்காரர்களாகவும் காண்பிக்கிறார்கள். மேலும் அவர்களின் தகுதிக்கு மிகுந்த ஆடம்பர வாழ்க்கையை காண்பிக்கிறார்கள். அதனால் அவர்கள் எல்லா வகையான பிரச்சனைக்குள்ளாகவும் செல்கின்றார்கள். இந்த வாழ்க்கை முறையை தேவன் பார்த்து கொள்ள வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். உங்களுக்கு தேவன் கொடுத்திருப்பதிலும் நீங்கள் படைக்கப்பட்ட நோக்கத்திலும் திருப்தியாக இருக்கின்றீர்களா? ஒரு நல்ல வாழ்க்கை முறை வேண்டும் என்பதை விரும்புவதில் எந்த தவறும் இல்லை. உங்களுக்கு அது வேண்டுமானால் அதை நீங்கள் தேவனிடம் கேளுங்கள், அதை அவர் உங்களுக்கு தருவார். ஆனால் தேவனை பரிசோதித்து பார்ப்பது என்பது தவறாகும். பிசாசு இயேசுவை சோதித்தான். நீர் மலையிலிருந்து தாழ குதியும், தேவன் உங்களை பிடித்துக் கொள்வார். ஏனெனில் சங்கீதம் 91 அவர் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார் என்று வசனம் கூறினாலும் கூட, உங்களுக்கு தேவனின் இதயம் தெரியுமா? நீங்கள் மன திருப்தியாக இருக்கின்றீர்களா? இல்லை என்றால் பொய்யான தாழ்மை இருக்கிறதா? உங்களின் உண்மையான நிலையை விட பணக்காரராகவோ அல்லது ஏழையாகவோ காண்பிக்கின்றீர்களா? சுய பரிதாபமும் பெருமைதான். அது பொய்யான தாழ்மை. போதகர் வளர்ந்து வந்தபோது போதகரின் பெற்றோர் கத்தோலிக்க சபைக்கு சென்றார்கள். மிகவும் நிறைய சிலைகள் இருந்ததாம். போதகர் கர்த்தரிடம் வந்த பிறகு மீண்டும் பிறக்கப்பட்ட நபர்கள் அவர்கள் கத்தோலிக்க சபையில் இருந்தார்களாம். இந்த சிலைகள் இதை குறிக்கிறது என்பதாக கூறினார்களாம். அது உங்களின் இதயத்தில் ஒரு விக்கிரகமாக மாறும்போது அது ஆபத்தாகிறது. யாத்திராகமம் 20 எந்த ஒரு விக்கிரகத்தையும் மனிதன் படைத்ததன் மாதிரியையும் செய்யக்கூடாது என்று வேதாகமம் கூறுகிறது. நீங்கள் யாத்திராகமம் 20:1-2 வாசித்து பாருங்கள். தேவன் பொறாமை கொள்கிற தேவன் என்று கூறுகிறது.
உங்களின் கணவனோ மனைவியோ உங்களை விட வேறு ஒருவருக்கு கவனம் செலுத்துவார் என்றால் எப்படி பொறாமை கொள்வீர்கள்? தேவனுக்கு அதே காரியத்தை செய்கின்றீர்களா? அதை குறித்து பரிசுத்த ஆவி கண்டித்து உணர்த்துவார் என்றால் தேவனிடம் சேருங்கள். அவர் உங்களிடம் சேருவார். அவர் நம்முடைய பிதா, நாம் அவரின் பிள்ளைகள். உங்கள் வீட்டிற்கு வாருங்கள். கெட்ட குமாரன் தன்னுடைய வீட்டிற்கு ஓடி சென்றான். அந்த பன்றிகளை பார்த்து, என் வீட்டில் என் பிதா வேலைக்காரர்களுக்கு கூட இதைவிட சிறந்த உணவை கொடுக்கிறார் என்று கூறினான். அதுபோல கர்த்தர் உங்களை திருத்துவார் என்றால் அதிலிருந்து வெளியே வாருங்கள். அவர்களிடத்திலிருந்து வெளியே வாருங்கள். மக்களோ உங்களின் உறவினர்களோ என்ன கூறுவார்கள் என்பதை பற்றி கவலைப்படாதீர்கள். இது உங்களின் வாழ்க்கை, இது உங்களின் வாழ்க்கை. நீங்கள் தேவனுக்கு முன்பாக நிற்கின்றீர்கள். உங்களின் வாழ்க்கைக்கு பதில் கொடுக்க வேண்டும். அப்பொழுது இவள் இதை கூறினாள், அவன் அதை கூறினான் என்று கூற முடியாது. அது எதுவும் முக்கியமல்ல. எது முக்கியமென்றால் தேவனுக்கு முன்பாக உங்களின் இதயம், கிறிஸ்துவின் உங்களின் சாட்சி. அவரை பற்றி வெட்கப்படுகின்றீர்களா? சங்கீதம் 144 என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிறார் என்று அவர் கூறுகிறார். உங்கள் வாழ்க்கையில் உள்ள காரியங்களில் கர்த்தர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். நாம் தொடர்ந்து அவரை ஆராதிக்க வேண்டும். அவரிடம் சமர்ப்பிக்க வேண்டும். அவருடைய வீட்டிற்கு ஓடி வாருங்கள். நீங்கள் நீங்களாகவே ஓடி வாருங்கள். அவரின் கைகள் திறந்திருக்கிறது. அவரின் பெயர் இயேசு. இது போன்ற நேரம் இருக்கிறது. அதில் கர்த்தர் நம்மை திருத்துகிறார், போதிக்கிறார். நமக்கு ஏற்கனவே தெரிந்தவற்றில் அது பயிற்சியின் பகுதியாகும். அது நமக்கு புதிய காரியங்களை கற்றுத் தருவதற்கு எதிராக இருக்கிறது. பழைய காரியங்கள் வைத்தே ஒன்றும் செய்யாமல் இருக்கும்போது புதிய காரியங்கள் கற்றுக்கொள்வதில் என்ன பயன்? இதில்தான் கர்த்தருடைய ஆவியானவர் ஒவ்வொருவரிலும் கிரியை செய்கிறார். வனாந்தரத்திற்கு நீங்கள் கொண்டு செல்லப்படும் காலம் பற்றி வேதாகமம் கூறுகிறது. அந்த வனாந்தரத்தில் கர்த்தர் உங்களுக்கு ஆறுதல் கூறுவார். சில வேளைகளில் நம்மை சுற்றி சத்தமாக இருக்கும்போது நாம் கர்த்தருக்கு செவி சாய்ப்பதில்லை. இயேசு பரிசுத்த ஆவியால் ஞானஸ்நானம் பெற்ற பின்பு பரிசுத்த ஆவியானவர் அவரை வனாந்திரத்திற்கு கொண்டு சென்றார். அவர் 40 நாட்கள் இரவும் பகலுமாக உபவாசம் இருந்தார். அதன் பிறகு அவர் சாத்தானால் சோதிக்கப்பட்டார். உங்களுக்கு நினைவில் இருக்குமானால் ஜூன் ஜூலையில் பரிசுத்த ஆவியின் அசைவு நம்முடைய வாழ்க்கையில் இருந்தது. அது வித்தியாசமாக இருந்தது. அந்த அசைவினால் நம்முடைய வாழ்க்கை சிறந்ததாக இருக்கும் என்று எண்ணினோம். ஆனால் நீங்கள் ஒரு வீட்டிற்குள் செல்வதற்கு முன்பு அந்த வீட்டை நீங்கள் சுத்தம் செய்வீர்கள், ஒட்டடை அடிப்பீர்கள், உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏற்றபடி பாதுகாப்பாக அந்த வீட்டை செய்வீர்கள், உடைந்ததை சரி செய்வீர்கள், எல்லா பிளம்பிங் வேலை மற்றும் எலக்ட்ரிக் வேலை எல்லாம் சரியாக வேலை செய்கிறதா என்பதை பார்ப்பீர்கள். அதைதான் நம்முடைய ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் கர்த்தர் செய்கிறார். நம்மை சார்ந்தவற்றை அவர் பரிபூர்ணப்படுத்துகிறார். கர்த்தருக்கு எதிராக முறுமுறுக்க இந்த நேரத்தை பயன்படுத்தக்கூடாது. விசேஷமாக அவரிடமிருந்து தூர செல்ல பயன்படுத்தக்கூடாது. நாம் நினைத்தவாறு காரியங்கள் நடக்கவில்லை என்று இருக்கும்போது நாம் விதைத்ததை தான் நாம் அறுப்போம். போதகருக்கு நினைவிற்கு வரும் உதாரணம் என்னவென்றால், வெகு காலத்திற்கு முன்பு, அதாவது போதகருக்கும் அனு அவர்களுக்கும் திருமணம் நடப்பதற்கு முன்பு, போதகர் சவுதி அரேபியாவில் இருந்தபோது ஒரு ஷோரூமிற்கு சென்று கண்ட்ரோல் ஸ்பீக்கர்களை வாங்கினார்களாம். ஸ்டுடியோவிற்காக வாங்கினார்களாம். அது விலை உயர்ந்த ஸ்பீக்கர்களாம். அது உயர்தர ஸ்பீக்கர்களாம். ஆனால் அவை சிறியவையாம். மேலும் ஒரு தொகை கொடுத்து அதை வாங்கினார்களாம். மேலும் போதகருக்கு பணம் தேவைப்பட்ட போது இந்த ஸ்பீக்கர்களை விற்றுவிடலாம் என்று போதகர் எண்ணினார்களாம். போதகரின் மாற்றான் தகப்பனார் நான் அதே விலைக்கு அதை வாங்கிக் கொள்கிறேன் என்று கூறினாராம். அது நல்லதாக தோன்றியதாம். மேலும் அவர் போதகரோடு உட்கார்ந்து இதை வெளியே விற்றால் இதில் ஒரு சிறிய விலைதான் கிடைக்கும் என்றார்களாம். போதகர் மறுத்தார்களாம். நான் இதை வெகு குறைவாக தான் பயன்படுத்தியிருக்கிறேன் என்று கூறினார்களாம். போதகரின் மாற்றான் தந்தை அது முக்கியமல்ல என்று கூறி அதன் முழு பணத்தையும் கொடுத்தார்களாம். நம்முடைய தகப்பன் இவ்வாறு அடக்குமுறையிலிருந்து நம்மை திருத்துவதற்கு பதிலாக நம்மை பாதுகாக்கிறார். நாம் தவறாக செய்வதன் காரியங்கள் உறுதி செய்யப்பட்டது என்று எண்ணுகிறோம். அதை நமக்கு கற்றுத் தருவதற்காக அவர் தன்னுடைய கையை நம்மில் இருந்து எடுக்கிறார். மற்ற வார்த்தைகளில் போதகரின் மாற்றான் தந்தை வெளியே மார்க்கெட்டில் விற்றுப்பார் என்று கூறியிருப்பார் என அவர் கூறுகிறார். ஆனால் போதகருக்கு அதே விலை கிடைத்திருக்காது. இதுதான் விதைப்பதும் அறுப்பதுமாகும். நீங்கள் விதைப்பதை பிதாவாகிய தேவன் மன்னிக்கிறார். ஆனால் சில வேளைகளில் அவர் நம்முடைய சொந்த மருந்தை ருசி பார்க்க விடுகிறார். ஏனெனில் அதில் இருந்து நாம் கற்றுக்கொள்ள. போதகர் நிதியின் நியமங்கள் பற்றி கற்றுத் தரும்போது போதகர் விதைப்பதையும் அறுப்பதையும் பற்றி தெளிவாக பேசினார். நீங்கள் அந்த நிதியின் நியமத்தை பின்பற்றவில்லை என்றால் உங்களால் தேவன் உங்களுக்கு விரும்பும் அல்லது திட்டமிட்டு வைத்திருப்பதை அடைய எண்ண முடியாது. ஏனெனில் அவருக்கும் அவரின் வழிகள் இருக்கிறது. அவரின் இரக்கமும் கிருபையும் நாம் அவரின் வழியில் இல்லை என்றாலும் அதை அனுமதிக்கிறது. ஆனால் அந்த வழிக்கு திரும்பிச் செல்ல அவர் நம்மை ஆக்கினை தீர்ப்பது இல்லை. ஆனால் நம்முடைய தவறுகளில் இருந்து நாம் கற்றுக்கொள்ள எதிர்பார்க்கிறார். மேலும் திரும்பி அவரின் வழியை பின்பற்ற எதிர்பார்க்கிறார். இயேசு என்னை பின்பற்றுங்கள் என்று கூறினார். இதனால்தான் நாம் நெருப்பிலிருந்து இன்னும் அதிகமான நெருப்பிற்கு செல்வது போல அல்லது சட்டியிலிருந்து நெருப்பிற்கு செல்வது போல எண்ணுகிறோம். இதை எதிர்ப்பதற்கு பதிலாக இயேசுவிடம் ஓடி வாருங்கள். அவரிடமிருந்து எது உங்களை துரத்துகிறதோ அதனாலே அவரிடம் ஓடி வாருங்கள். இது சில வேளைகளில் பெருமை, சுய பரிதாப ரீதியில். சில வேளைகளில் நீங்கள் புண்படுத்தப்பட்டு இருக்கின்றீர்கள், இடரலடைந்து இருக்கின்றீர்கள். உங்களை புண்படுத்த செய்வதில் பிசாசு மிகவும் சிறந்தவன். நீங்கள் தேவனிடமே மனஸ்தாபப்படுகின்றீர்கள். அவர் ஏன் இன்னும் செய்யவில்லை? அவர் ஏன் கேட்கவில்லை? என்னுடைய வாழ்நாளெல்லாம் ஜெபம் செய்திருக்கிறேன், என்னுடைய வாழ்நாளெல்லாம் நல்லவனாக இருந்திருக்கிறேன் என்பதாக. எது உண்மையில் முக்கியம் என்பதை கர்த்தர் உங்களுக்கு கற்றுத்தருகிறார். எது உண்மையில் முக்கியம் என்பதை கர்த்தர் போதகருக்கு கற்றுக் கொடுப்பதாக கூறுகிறார். பொறுப்பை ஏற்றுக்கொள்ளாமல் யார் மேலாவது அல்லது எது மேலாவது பழி கூறுவது என்பது நம்முடைய விழுந்த மனிதனின் இயல்பு.
இந்த பழி கூறும் விளையாட்டு ஆதியாகமம் 3இல் மனிதன் விழுந்தபோது ஆரம்பித்தது. நீர் தந்த ஸ்திரீதான் என்று மனிதன் தேவன் மேல் பழி போட்டான். இறுதியாக தவறு பெண் மேல் என்றான். ஆனால் ஸ்திரீ தேவனால் கொடுக்கப்பட்டாள். அதனால் இது தேவனின் தவறு. மேலும் ஸ்திரீ சர்ப்பம் மீது பழி கூறினாள். பழி கூறும் விளையாட்டை நிப்பாட்டுங்கள். 50களில் USAவின் ஜனாதிபதி "the buck stops here" என்றாராம். அப்படி என்றால் உங்களுடைய தவறுகளுக்கு நீங்கள் பொறுப்பை எடுக்க வேண்டும். உங்களின் தவறுகள் இருக்குமானால் நீங்கள் தேவனிடம் வாருங்கள். தேவன் உங்களை ஆக்கினை தீர்ப்பது இல்லை. பாவம் இருக்குமானால் அவர் உங்களை மன்னிப்பார். மேலும் இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களையும் கழுவுகிறது. உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் பரிசுத்த ஆவிக்கு எதிராக சென்று இருப்பீர்கள் என்றால் அவரிடம் செல்லுங்கள். தெரிந்தே துணிகரமாக பரிசுத்த ஆவிக்கு எதிராக தேவதூஷணம் செய்வது தேவனிடமிருந்து மன்னிப்பின்மையை உறுதி செய்கிறது. அதாவது சத்தியம் தெரிந்திருந்தும் இயேசு பல வழிகளில் ஒன்று என்று கூறுவது. இதில் இருப்பது ஒரு கெட்ட இடம். நாம் யாரும் அப்படிப்பட்டவர்களுக்குள்ளாக இல்லை. அதனால் என்னவாக இருந்தாலும் கர்த்தருக்குள் உங்களை திடப்படுத்திக் கொள்ளுங்கள். அதாவது தாவீது செய்தது போல. தாவீது தன்னுடைய தேவனாகிய கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்திக் கொண்டான் என்று வேதாகமம் கூறுகிறது. உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருக்குமானால் அதை எங்களுக்கு மின்னஞ்சல் மூலம் தெரியப்படுத்தலாம். மின்னஞ்சல் செலுத்தும் முகவரி help@lampstand.church, அதாவது help@lampstand.church அல்லது 9995864493 என்ற தொலைபேசி எண்ணில் எங்களை அழைக்கலாம் அல்ல மெசேஜ் மூலம் தெரியப்படுத்தலாம்.
நான் போதகர் John Kodiyil. இதை கவனித்ததற்கு நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக அமையட்டும்.